வணக்கம். நான் ஸ்ரீ சுந்தர ஞானானந்தா. Kuha YouTube channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நல்ல நண்பன் யாருன்னு சொல்லி ஒருத்தர் எனக்கு ஒரு கேள்வி கேட்டிருந்தார். அதாவது நட்பு அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு நேற்றல்ல, மனித இனம் தோன்றின காலகட்டத்திலிருந்து அது ஒரு இணைபிரியாத ஒரு உறவை உருவாக்குனது வந்து மனிதர்கள்ட்ட வந்து நட்பு தான். இந்த நட்பு அப்படிங்கிறத பற்றி ஒரு 10-30 வருடங்களுக்கு முன்னாடி ஒரு படம் ஒன்று வந்துருந்துச்சு. அந்த படத்தில் வந்து ஒரு 5 விதமான கதைகள் இது சொல்லியிருப்பாங்க, கருத்துக்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா, கொண்டு வந்தால் தந்தை, கொண்டு வந்தாலும் வராவிட்டாலும் தாய், சீர் கொடுத்தால் தங்கை, பத்தினியும் கொலை செய்வாள், உயிர் காப்பான் தோழன் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு 5 தகவல்களை வைத்து ஒரு படம் எடுத்திருந்தாங்க. இப்போ அதில் பார்க்க போனீங்கன்னா சொன்னதில் ஒரு 2 பேருடைய வாய்ப்பு வந்து ஒரு மனிதனுக்கு நல்ல நிலையில் கிடச்சிருச்சுனாவே அவனை வந்து வெல்வதற்கான வாய்ப்பு குறைவு. ஒரு நல்ல தாயுடைய அன்பும் பரிவும் பாசமும் ஒரு நல்ல நண்பனுடைய உதவியும் ஒரு மனிதனுக்கு கிடச்சிட்டு அவன் வாழ்க்கையில் அவன் தான் கொடுத்து வச்சவன். அந்த நிலையில் வந்து அவனுடைய வாழ்க்கை தரம் உயர்வதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதை அழகாக வந்து சொல்லியிருந்தார் திருக்குறளில் வந்து திருவள்ளுவர், செயற்கரிய யாவுல நட்பின் அதுபோல் வினைக்கரியா யாவுல அப்படிங்கிறார். அதாவது ஒரு மனிதன் செய்யக்கூடிய நல்ல காரியமே ஒரு நல்ல நட்பை வந்து தேடி ஒருத்தன் வச்சுக்கிட்டான்னா அவன் அதுதான் அவனுடைய வாழ்க்கையில் ஒரு மிகச்சிறந்த ஒரு காரியம் அப்படின்னு சொல்லி ஒரு சொல்லியிருந்தார். அதே மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த நட்பை பற்றி பார்க்கும்போது சங்க காலத்தில் வந்து கடையேழு வள்ளல்களில் இருந்த அதியமானுக்கும் அவ்வைக்கு இருந்த நட்பு மிகச்சிறந்த நட்பு. அதாவது அதியமானை வந்து போரிட்டு தோற்கடிக்கணும்னு தொண்டைமான் வந்து ரொம்ப விரும்பி ஒரு முடிவு எடுக்கிறான் அவன் மேலே போர் தொடுக்கிறதுக்கு. அப்போ அந்த தூதுவராக போனது யாருன்னு கேட்டிங்கன்னா அவ்வை தான். அதாவது அவ்வை வந்து அவ்வை வயதான ஒரு முதிய பெண்மணி, மன்னனுக்காக தூதுவராக வந்து போகிறாங்க தொண்டைமான்கிட்ட. அதியமானுக்கு தூதுவராக தொண்டைமான்கிட்ட போகிறாங்க. போகும்போது அருமையாக வந்து அவர் சொல்கிறாங்க. அங்கே உள்ளே பார்க்கும்போது அவன் கூட்டி கொண்டு போய் தொண்டைமான் வந்து அவனுடைய ஆயுதங்களை காமிக்கிறான். அந்த ஆயுதங்கள் பூரா அழகுபடுத்தப்பட்டு பூமாலைகள் சூடப்பட்டு இருக்குது. இது ஏன் கூட்டி கொண்டு போய் அவைகிட்ட காமிக்கிறான்னு கேட்டிங்கன்னா, அதியமானும் அவ்வையும் அவ்வளவு நெருக்கம் அப்படிங்கிறது நல்லா தெரியும், நல்ல நண்பர்களாக இருக்காங்க அப்படிங்கிறது தொண்டைமானுக்கு தெரியும். அதனால் தன்னுடைய படைப்பலம் புஜபலத்தை காமிக்கிறதுக்காக கூட்டி கொண்டு போய் காமிக்கிறான். அப்போ அவ்வை வந்து ஒரு வார்த்தை வந்து சொல்லுச்சு. அதாவது நீ உன்னுடைய ஆயுதங்களை பூரா வந்து நீ அழகுபடுத்தி சிங்காரித்து பூ சாத்தி பொட்டு வச்சு சந்தனம் வச்சு பல பலன்னு வச்சுருக்க. ஆனால் அதியமானுடைய ஆயுதங்களை போய் பார்த்தோம்னா அது இது குருதியில் நனைந்து எதிரிகளின் சதை துணுக்குகள் வந்து அது ஒட்டிக்கிட்டு இருக்குது.
அப்படின்னு சொல்லி அந்த ஒரு வார்த்தையை வந்து அந்த இடத்துல மிகைப்படுத்தி அந்த அம்மா வந்து நட்புக்காக சொல்லும். அப்போ அவன் தொண்டைமான் வந்து யோசனை பண்ணிடுவான், என்னடா அந்த அளவுக்கு வந்து தளபதிகள் இருக்காங்க, போர் சிப்பந்திகள் இருக்காங்க, வீரர்கள் இருக்காங்க, இவங்க பூரா வந்து அதியமானுக்காக கடுமையாக போராடக்கூடியவர்களாக இருந்தால் நம்மளுடைய படை வந்து பாதிக்கப்படுமே அப்படின்னு சொல்லி அவன் கடைசியில் வந்து சமாதான தூதுவரான ஔவைகிட்டயே வந்து போரை பற்றி சொல்லி நிறுத்தி சரி பண்ணி அந்த இதை சரி பண்ணி கொண்டு வந்துடுறான். அதாவது போர் தொடராத அளவுக்கு. அப்போ ஒரு நாடு வந்து போரால் வந்து போர் ஏற்படக்கூடிய நிலை வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த நாட்டில் இருக்கக்கூடிய அநேக பேர்களுடைய உயிர்கள் வந்து பாதிக்கும். அது அவ்வளோ நாசுக்காக வந்து ஒரு வார்த்தையில் வந்து நட்புக்காக சொல்லி இந்த அம்மா எந்த அளவுக்கு நட்பை வந்து பலப்படுத்துச்சோ அது மாதிரி வந்து நட்பு இருக்கணும். ஒரு நண்பனுக்கு பாதுகாப்பாக இருக்கணும், நண்பனுக்கு துணையாக இருக்கணும், நண்பனுடைய வளர்ச்சியில் பங்கு வகிக்கணும். ஆனால் இது இன்றைக்கி சாத்தியப்படுமான்னு பார்த்தீங்கன்னா சாத்தியப்படுறதுக்கான வாய்ப்பு இல்லை. அப்போ எப்படி இருக்கணும் நட்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அல்லது எப்படி வந்து அந்த நட்பாக இருக்கக்கூடியவர் இருக்கணும்னு கேட்டிங்கன்னா, உங்கள் சிந்தனை மாதிரி இருக்கணும். உங்களுடைய சிந்தனையும் செயலும் எப்படி இருக்கிறதோ அது மேலே நல்ல நண்பர் உங்களுக்கு அமைந்தால் வந்து வாழ்க்கை மிகச் சிறப்பாக இருக்கும். ஆனால் இதை விட ஒன்று தெளிவாக பார்க்க போனோம்னா உங்களுடைய சிந்தனை தான் உங்களுக்கு நல்ல நண்பனாக இருக்க முடியும், வேறு யாரும் இருக்க முடியாது. ஏன்னா உங்களை நல்வழிப்படுத்துவதும் சரி, இது தீய வழிகளை கொண்டு போகிறது எதுவாக இருந்தாலும் வந்து உங்களுக்கு உங்கள் சிந்தனை தான் கொண்டு போகும். அதனால் சிந்தனையை வந்து திறம்பட மேம்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையை வந்து உணர வச்சு உங்களுடைய வாழ்க்கை வழிமுறைகளை வந்து உணர்ந்து சிந்தனைகள் நீங்கள் சரியாக கொண்டு போனீங்கன்னா அந்த சிந்தனையை போல உள்ள ஒரு நல்ல நண்பன் வந்து உங்களுக்கு கிடைப்பது அரிது. நன்றி, வணக்கம்.